Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க என்னன்றதை பார்ப்போம். இப்போது நம்ம நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணியிருப்போம், நிறைய பேரை வந்து பார்த்துருப்போம், நிறைய பேரை வந்து நம்ம லைஃப்பில் சந்திச்சிருப்போம். ஆனால் ஒரு சிலர் மட்டும் என்னதான் நம்ம பண்ணாலும், என்னதான் நம்ம வந்து கொடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி, அவங்களுக்கு வந்து மாறவே மாறாதுங்க. இந்த நன்றின்றது வந்து கிடைக்கவே கிடைக்காது, இருக்கவே இருக்காது. புரியுதுங்களா? ஆமாம், அவங்களுக்கு வந்து நம்ம என்னதான் பண்ணாலும் வந்து அவங்கள வந்து அவங்களால வந்து அதை வந்து அப்செட் பண்ணிக்க முடியாது. ஐயோ அவங்க பண்ணாங்களே, நம்மளுக்காக தானே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால அப்செட் பண்ணிக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி அவங்களால நடந்துக்கவே முடியாது. அவங்க வந்து பயங்கரமான செல்ஃபிஷாகவும், தனக்கு மட்டும்தான் நடக்கணும், மற்றவங்க யாருக்கும் நடக்கக்கூடாது, தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க யாரும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இல்லைங்களா? ஆமாங்க, இதுதாங்க உண்மை. இப்படியாப்பட்டவங்களுக்கு வந்து பாவமே பார்க்கக்கூடாதுங்க. நான் என்னைய பொறுத்த வரைக்கும் இது வந்து என்ன என்னதான் சொன்னாலும் சரி, இவங்களுக்கு வந்து பாவம் பார்த்து நம்ம வந்து எதையுமே எதுவுமே செய்யக்கூடாதுன்றது தான் என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா, நம்ம என்னதான் செஞ்சாலும் அவங்க வந்து நினைக்கல இல்லை, நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு தானே போகிறாங்க, நம்மளை வந்து க ஒரு மாதிரி பேசிட்டு தானே போகிறாங்க, ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இதுவை பண்ணிட்டு தானே போகிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நாம ஏன் பாவம் பார்க்கணும்? கண்டிப்பாக நம்ம வந்து பாவம் பார்க்கவே கூடாது. அவங்கள வந்து கிட்டேயே வச்சுக்க கூடாதுங்க. மெயினாக கிட்ட வச்சுக்கவே வச்சுக்கக்கூடாது, தள்ளி விட்டுணும், போ தூரமாக. நான் அவங்கள அவங்கள விட்டு நம்ம விலகி தூரமாக போயே தீரணும். ஆமாம், அப்படியேப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம உதவியும் செய்யக்கூடாது, அப்படியேப்பட்டவங்களை வந்து நம்ம பக்கத்துலேயும் வச்சுக்கவும் கூடாது. ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது நம்ம அவங்களுக்கு நம்ம பார்த்துன்னு இருந்தோம், நம்ம அவங்களுக்கு செஞ்சுன்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல குணம் இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவி உதவி செஞ்சால் அதை எழுத்துக்குன்னு நல்லா இது பண்ணுறவங்களுக்கு நம்மளால் மறுபடியும் எதுவும் பண்ண முடியாமல் போயிடும். திருப்பி திருப்பி நம்ம அவங்களுக்கே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். அதனால தான் அப்படியேப்பட்டவங்களை வந்து விலகி தூரமாக நிற்கணும். எதுக்கு சொல்ல வரேன் இந்த வார்த்தையை அப்படின்னா, நான் வந்து ஒரு ஒரு கதையை ஒன்று படித்தேன். எப்படின்னா, ஒருத்தன் வந்து ரொம்ப பிச்சைக்காரனாக இருக்கிறான், ஏழையாக இருக்கிறான். ஏழையாக இருக்கும்போது அவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு பெரிய ஒரு மா பெரிய ஒரு இந்த கிளப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால பெருசாக இதுவாக இருக்கலாம், அதுக்குள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஆனால் செக்யூரிட்டி யாருமே வந்து அவனை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. உள்ளே விடலை அப்படின்னா அப்படின்னும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் வந்து யோசிக்கிறான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு. சரின்ட்டு ஒரு நாள் போயிட்டு என்ன பண்ணுறான், ஏதோ ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் ஏதோ கிடச்சதை எடுத்து போட்டுக்கிறான். போட்டுக்கின்னு வந்து அவன் யாருக்கும் தெரியாமல் டக்கு டக்குன்னு அப்படியே உள்ளே வந்துடுறான். உள்ளே வந்துட்ட உடனே அப்போ தான் அப்போ வந்து பாஸ் வந்து ஸ்டெப்பு வந்து ஏறுறார். அது அந்த இதோட பாஸ். அப்போ இவன் சொல்கிறான், பாஸ் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொல்லும்போது நான் வந்து திரும்பி பார்த்துட்டு, சரி நாளைக்கு உனக்கு வந்து பத்து மணிக்கு நீ வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படி சரின்ட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் இவன் வந்து ஒம்பது ஐம்பதுக்கே போய் உக்காந்துடுறான். பாஸ் வந்து ஒம்பது ஐம்பத்தொம்போதுக்கு வர அப்படி வந்து உக்காந்துன்னு, சரி என்ன பேசணும் பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வந்து நான் வந்து ரொம்ப ஏழைப்பட்டவன், என்னால் வந்து இது மாதிரி எதுவும் வந்து எதுவும் வந்து பண்ண முடியல, நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அதுக்கு வந்து அந்த பாஸ் வந்து சொல்கிறாரு, சரி சரி ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, சரி டக்குன்னு டீ ஒன்று எடுத்துகிட்டு வான்றாங்க. டீ வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. டீ வச்ச உடனே இன்னொரு நாற்பத்தஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், இருபது நிமிஷம் அப்படியே போயினே இருக்குது. அப்போது அந்த டீயில் வந்து எச்சைய துப்பு அப்படின்ற அப்படி. அப்போது அந்த மீட்டிங்கில் வந்து ஃபுல்லாக எல்லாரும் உக்காந்துன்னு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறான். ஒருத்தன் சிங்கம் மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் நரி மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் நாய் மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் எப்படி அப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி அவனை பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆஃபீஸரை வந்து ஒன்றும் இல்லாத ஏழைப்பட்டவன் வந்து பார்த்துட்டானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கோபம். இவனை இவனை வந்து இவன்கிட்ட வந்து நம்ம மீட்டிங்கில் வந்து உக்காரணும்னு, இவன் முன்னாடி உக்காரணும்னு இருக்குதே, நம்ம முன்னாடி வந்து இவன் வந்து உட்கார்ந்துருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் கோபம். அப்போது என்ன பண்ணுறார் பாஸ் வந்து, அந்த டீல எச்சே துப்பு அப்படின்றார். அவன் யோசிக்கிறான், என்னடா இது இப்படி சொல்கிறாரு, அந்த டீல வந்து நம்ம எச்சே துப்புனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். யோசிக்கும் போதே ஒரு அஞ்சு செகண்ட் போயிடுது. அப்போ வந்து சொல்கிறான், நீ அஞ்சு அந்த எச்சையை வந்து கிளாஸில் துப்பிட்டு அதை வந்து நீ வந்து பத்து ரூபாய்க்கு எல்லாருக்கும் விற்றுடு அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படி ஆ என்னங்க இது செமையா இல்லை, எப்படி எச்சையை துப்புன க டீயை எப்படி பத்து பேருக்கு வந்து வித்துட முடியும், அதுவும் பத்து ரூபாய்க்கு? யோசிக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஐயையோ டைம் வேற ஓடினே இருக்குதே, அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்புறம் வந்து இன்னும் டைமு ஓடிட்டே இருக்குது. டைம் ஓடிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறான், இன்னும் அஞ்சு நிமிஷம்தான் இருக்குது. அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது என்ன பண்ணுறான் அவன் வந்துட்டு அந்த டேபிளில் இருக்கிறவங்கள அப்படியே ஒரு பார்வை பார்க்குறான். எதுவுமே பண்ண முடியாது, என்னடா இது, நம்மளுக்கு வந்த சோதனை இப்படி இருக்குதே, நம்ம ஏதோ கஷ்டப்படுறோம், நம்ம இங்கே இது உள்ளே வந்து எது பண்ணோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் நம்மளுக்கு பணம் கிடைக்கும், நம்ம அதை வச்சு நம்ம வந்து நம்ம கொஞ்சம் டெவலப் ஆயிடலாம் அப்படின்னு யோசிச்சா இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அப்புறம் வந்து என்ன பண்ணுறான், ரெண்டு நிமிஷம்தான் இருக்குது. ரெண்டு நிமிஷம் இருக்கும்போது என்ன பண்ணுறான், அந்த டீயை எடுத்து மடக்குன்னு குடிச்சிட்டு பத்து ரூபாய் எடுத்து டேபிள் மேலே வச்சிடுறான். அப்போது அப்போது சொல்லிட்டான், டீயை இந்த டீயை வந்து நானே எனக்கு விற்றுக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பத்து ரூபா உங்களுக்கு வச்சிடுறான். அப்போது எல்லாரும் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அடாடா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், இவனோட இவனுக்கு கிடைக்க வேண்டியது வந்து கிடைச்சிடும், இனிமேல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி ஆச்சரியப்படுறாங்க, இவனுக்கு இவ்வளோ அறிவு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, படிச்சுட்டா வந்து படிச்சுட்டு ஃபஸ்ட் ரேங்க் வரணுன்றது தான் கிடையாது. இதில் வந்துட்டு நம்ம கடைசி ரேங்க் வந்தால் கூட போதும். ஆனால் படிக்கிற படிப்பு படிப்பை வந்து புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கின்னு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து பயன்படுத்திக்கணும். படிச்சுட்டு ஃபஸ்ட் ரேங்க் தான் வரணும், நம்ம பசங்கள்லாம் ஃபஸ்ட் ரேங்க் வரணும் அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. படிச்சுட்டா என்ன படிப்பை வந்து புரிஞ்சிக்கிற நிலமையில இருக்காங்களா, புரியுதா, அது போதுங்க, அவங்க வந்து டெவலப் ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? அது அது இந்த இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, அறிவு இருந்தாவே போதும், பழைச்சிக்கலாம். நிறைய படிப்பு இருக்கணும்னு அவசியமே இல்லை. புத்திசாலித்தனம் இருக்கணும். இதை செஞ்சால் இப்போ எப்படி இருக்கும், அதை செஞ்சால் எப்படி இருக்கும், நம்ம யோசிக்கணும். யோசித்து இதை செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நம்ம வந்து வேலை செய்யணும். நம்ம பசங்களை வந்து ஏன் ப ஃபஸ்ட் ரேங்க் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த பொண்ணு வந்து படிச்சுட்டு அதுக்கேற்ற ஆன்சர் எழுத தெரியுதா அப்படின்றத மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்கணும் இல்லைங்களா? இதுதாங்க நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். நிறைய விஷயங்களை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் வந்து தெரிஞ்சிக்க நம்ம வந்து படிச்சுட்டு ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு தான் வரணும்னு கிடையாது. புத்திசாலித்தனம் இருந்தாலுமே போதும், நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணாலும் நம்ம செய்யலாம். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.